Bala எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ முழங்கால் மூட்டு மாற்று சிகிச்சைக்கு அப்புறம் நம்ம காலை எவ்வளோ மடக்க முடியும், சமணங்கால் போட்டு உட்கார முடியுமா, அந்த காலை மடக்கிற அளவுக்கு ஒரு காலை நீட்டுறோம் மடக்கிறோம் அப்படிங்கிறனால அப்போ மூட்டை மாற்று மூட்டு மாற்று சிகிச்சைக்கு பிறகு நம்ம எவ்வளோ மடக்க முடியும், எவ்வளோ நல்லா மடக்க முடியும் இப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இதில் முக்கியமாக மூட்டு மாற்று சிகிச்சை பண்ணுறதுக்கு பயப்படுறதே ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறதுக்காக இல்லை. ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் காலை வந்து மடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மடக்கவே முடியாதுங்கிறாங்க, ஆறு மாதம் ஆகுங்கிறாங்க, ஃபிசியோதெரப்பி பண்ணி காலை அமுத்துவாங்களாம், அந்த இடத்துல ரொம்ப வலிக்குமா, ஸோ அதுக்காகவே நான் பண்ணாமல் இருக்கேன், மற்றபடி எனக்கு பயமே இல்லை, அந்த ஒரு பயம்தான் அப்படிங்கிற உங்களுக்கான காணொளி தான் இது. ஸோ மூட்டு மாற்று சிகிச்சைக்கு அப்புறம் அடுத்த நாளே நம்ம வந்து காலை நல்லா மடக்க முடியும், நீட்ட முடியும். இது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கால் வந்து இப்போ நான் இப்படி மடங்குறேன் நீட்டுறேன் அப்படின்னா இந்த இரு பக்கமும் இறுக்கம் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ இறுக்கமும் இருக்கக்கூடாது, இலக்கமும் இருக்கக்கூடாது. ஸோ லூஸாகவும் இருக்கக்கூடாது, டைட்டாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டும் ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒன்றாக இருக்கணும். ஸோ டைட்டாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, இப்படி என்னால் காலை மடக்கவும் முடியாது, நீட்டவும் முடியாது, பிடிச்சிக்கும். ஸோ ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா கால் இப்படி இப்படின்னு ஆடும், நிற்க முடியாது. ஸோ இறுகினால் மடக்க முடியாது, இலகினால் நடக்க முடியாது. ஸோ லாக்ஸிட்டின்னு சொல்கிறோம், டைட்னஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் மெடிக்கல் டெர்மினாலஜியில். லாக்ஸிட்டி இருந்தால் கால் லூஸாக இருக்கும், நடக்க முடியாது. டைட்டாக இருக்கிறப்ப காலை வந்து மடக்க முடியாது. இது எதில் அதிகமாக நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்வென்ஷனல் நம்ம மூட்டு மாற்று ஆப்ரேஷன், அதாவது ரோபோட்டிக் இல்லாமல் மூட்டு மாற்று சிகிச்சை நடக்கும் பொழுது இது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கிறது. ரோபோட்டிக் சிகிச்சையில் இது தவிர்க்கப்படுகிறது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ரோபோட்டிக் ஸ்க்ரீனில் காலை நீட்டும் பொழுது எவ்வளவு உள்பக்கமும் வெளிப்பக்கமும் எவ்வளவு இறுக்கம் உள்ளதுன்னு பார்ப்போம். ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் இலக்கி விடுவோம், ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் டைட் பண்ணி அந்த இடத்துல மெஷர்மெண்ட் பண்ணுவோம். இது எப்போன்னு கேட்டிங்கன்னா, மூட்டு மாற்று சிகிச்சை மூட்டை மாற்றுவதற்கு முன்னரே அதில் பிளான் செய்யப்படும், ரோபோட்டிக் ஸ்கிரீனில் பிளான் செய்யப்படும். அப்போ அறுவை சிகிச்சை ஆரம்பிக்கும் பொழுதே முன்னரே நம்ம இதெல்லாம் ரெக்கார்டிங் ஸ்கிரீனிங் அந்த இது வந்து கால்களை பதிவு செய்த பிறகு எவ்வளவு இலக்கமாக உள்ளது, எவ்வளவு இறுக்கமாக உள்ளது என்பது, இறுக்கமானதை இலக்கி விடுவோம், இலக்கமானதை இறுக்கி விடுவோம். ஸோ இரண்டும் சேர்ந்து இலக்கமும் இல்லாமல் இறுக்கமும் இல்லாமல் இடைப்பட்ட ஒரு நிலையை வரும். ஸோ அப்போ அந்த நிலை இருந்தால்தான் கால் வந்து நன்றாக நடக்க ஸ்டெபிலிட்டி இருக்கும், ஸ்டெபிலிட்டி இருக்கும், லூஸாக இல்லாமல் டைட்டாக இருக்கும், ஸ்டெபிலிட்டி நல்லா நடப்பாங்க, எந்திரிச்சு அடுத்த நாள் எந்திரிச்சு நடக்க முடியும், வலி இல்லாமல். ஒரு அறுவை சிகிச்சை செய்த வலி ஓரிரு வாரம் ஓரிரு வாரங்களே இருக்கும், ஒரு வாரம் ரெண்டு வாரம் லைட்டாக இருக்கும் பெயின். பட் அதற்கு மாத்திரைகளாக இருக்கட்டும், வலி நிவாரண மாத்திரைகளாக இருக்கட்டும், வலி நிவாரண இன்ஜெக்ஷன் நம்ம போடுவோம்.
மடக்கிறதும் நடக்கிறதுக்கும் பிரச்சனையே இருக்காது. நடக்கிறதுக்கு ஸ்டேபிளாக இருக்கும். ஏன்னா நம்ம அதைய லூஸாக இருந்துச்சுன்னா நம்ம இறுக்கி விடுறோம். ஸோ ரொம்ப டைட்டாக காலை நீட்டி மடக்கும் பொழுது, இப்போ ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா நல்லா மடக்கி நீட்டுவாங்க. அதுதான் இந்த ரோபோட்டிக் சிகிச்சையினுடைய மிகப்பெரியது. இப்போ அறுவை சிகிச்சை செய்த அடுத்த நாளில் காலை எவ்வளவு மடக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு காணொலியிலும் ஒரு வீடியோவாகவும், இப்பொழுது அறுவை சிகிச்சை செய்து ஒரு பத்து நாள் அவங்க எவ்வளோ மூவ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இதை நான் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இவருக்கு மூட்டு சிகிச்சை செய்து எத்தனை நாள் இருக்கும்? பத்து நாள் இருக்குமா?
பத்து நாள்.
கரெக்டாக பத்து நாள் ஆச்சு. காலை நீட்டுங்க, நன்றாக நீட்டுகிறார் பாருங்க, நல்லா நீட்டுங்க.
நல்லா இன்னும் வரணும்.
இன்னும் கொஞ்சம் வரணும், பட் இருந்தாலும் ஆனால் இன்னும் நேராக இப்படி இப்படி வரணும், இப்படி வரணும். ஓகே, நேராக நீட்டுகிறேன். மடக்குங்க, நீட்டுங்க, மடக்குங்க, நீட்டுங்க. வலி எப்படி இருக்குது?
வலியெல்லாம் இல்லை.
வலி இல்லை. அதாவது முதல்ல அறுவை சிகிச்சை செய்து பத்து நாட்கள்ல வலி இல்லை, காலை இவ்வளோ நல்லா மடக்கி நீட்டுறாங்க. இதுதான் தொழில்நுட்பத்தின் உச்சபட்ச வெற்றி அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா ஒரு வலி இல்லாத ஒரு மூட்டு மாற்று சிகிச்சை பத்து நாட்களே நல்லா நடக்கிறதா இருந்துச்சு. நடங்க, அப்படியே நடங்க பாருங்க எப்படி நன்றாக நடக்கிறார், நன்றாக நடக்கிறார், வலி இல்லை, காலை மடக்கி நீட்டுகிறார், வெறும் பத்து நாட்களே. ஸோ இதுதான் அந்த தொ தொழில்நுட்பத்தின் உச்சபட்ச வெற்றியாக கருதப்படுகிறது. இப்போ மூட்டு மாற்று சிகிச்சை அப்படிங்கிறப்போ அந்த உச்சபட்ச தொழில்நுட்ப ரோபோட்டிக் மூட்டு சிகிச்சையில் பண்ணுறப்போ கால் இறுக்கமும் ஆகாமல் இலக்கமும் ஆகாமல் டைட்டாகவும் இல்லாமல் லூஸாகவும் இல்லாமல் ஒரு மிதமான நிலையை அடைய முடிகிறது. இது வலி நிவாரணத்திற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. Medio lateral balance in full extension and in full flexion and throughout the range of movement அப்படி என்று சொன்னால் காலை நீட்டும் பொழுதும் மடக்கும் பொழுதும் நீட்டுவதிலிருந்து மடக்கும் பொழுதும் முழுதாக முழு பரிமாணத்தில் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி என்று சொல்றோம், முன்னூத்தி அறுபது டிகிரி ஆங்கிள் சுற்றி அனைத்து பகுதிகளிலும் பேலன்ஸ்டாக இருக்கும். இது வலி நிவாரணத்திற்கு ஒரு முதல் காரணமாகவும், இரண்டாவது கால்களை நன்றாக வலி இல்லாமல் ஓரிரு நாட்களிலேயே காலை நன்றாக மடக்கி நீட்டுவதற்கும் இது ஒரு முக்கிய அங்கமாக இருக்கிறது. இதுதான் ஒரு தொழில்நுட்பத்தினுடைய உச்சபட்ச வெற்றியாக கருதப்படுகிறது. ஸோ நீங்கள் மூட்டு மாட்டு சிகிச்சைனாவே கால் நடக்க முடியாது, மடக்க முடியாமல் போயிடும், டைட் ஆயிரும், பிசியோதெரபி பண்ணணும், கஷ்டப்படணும், ரொம்ப நாள் ஆகும் அப்படிங்கிறத முதல்ல உங்கள் மனதில் இருந்து எடுத்து விடுங்கள். இது வந்து உண்மையான ஒரு வரப்பிரசாதமான வைத்தியம். ஸோ இதை வந்து எப்பொழுது பண்ண வேண்டும்? தேய்மானம் மூன்றாவது ஸ்டேஜிலும் நாலாவது ஸ்டேஜிலும் உள்ள பொழுது ரொம்ப முத்தி போய் மூட்டு ரொம்ப வளைந்து விட்டால் மூட்டு மாற்று சிகிச்சை, முழு மூட்டு மாற்று சிகிச்சை. ஓரளவுக்கு வளைந்து உள்பக்கம் மட்டும் தேய்ந்திருந்தால் பகுதி மூட்டு மாற்று சிகிச்சை. பகுதி மூட்டு மாற்று சிகிச்சைக்கும் முழு மூட்டு மாற்று சிகிச்சை என்னன்னா, பகுதி மூட்டு மாற்று சிகிச்சை வந்து இவர் வந்து பத்து நாட்களாகி கால் நல்லா மடக்கி நீட்டுறாரு, சிலர் ஒரு நாள்லயே மடக்கி நீட்டுறாங்க. இதுல வந்து மாறுபாடுகள் ஒரு சிலட்டு மாறுபாடுகள் இருக்கு, ஒருவருடைய உடல் வாகு தகுந்த மாதிரி மாறுபாடுகள் இருக்கு. பட் எப்படி இருந்தாலும் ஓரிரு வாரங்கள் தான் வித்தியாசம் இருக்கும் பெரிய அளவுக்கு. பகுதி மூட்டு மாற்று சிகிச்சையில சமணங்கால் போட்டு வர முடியும், குத்த வைத்து வர முடியும். பட் முழு மூட்டு மாற்று சிகிச்சையில சமணங்கால் போடுவது குத்த வைத்து வர சாத்தியம் கிடையாது. பட் இருந்தாலும் சிலர் வந்து நன்றாக மடக்கி உட்கார்வதையும் பார்க்க முடிகிறது. மருத்துவ ரீதியாக சமணங்கால் போடுவதையும் குத்த வைத்துக் கொள்வதையும் தவிர்த்துக் கொள்வது முழு மூட்டு மாற்று சிகிச்சை பொறுத்த அளவுக்கு நல்லது. இது மூன்றாம் கட்ட நாலாம் கட்ட மூட்டு தேய்மானத்திற்கு, இரண்டாம் கட்ட மூட்டு தேய்மானத்திற்கு பகுதி மூட்டு மாற்று சிகிச்சை, முதல் கட்ட மூட்டு தேய்மானத்திற்கு மருத்துவ முறைகள், எக்ஸசைஸ், பிசியோதெரப்பி, இன்ஜெக்ஷன் இது போன்ற சிகிச்சைகள். ஸோ மூட்டு மாற்று சிகிச்சைனா முழங்கால் மூட்டு மாற்று தேய்மானத்திற்கு உடனே ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ண மாட்டோம். ஃபர்ஸ்ட் மருத்துவ முறைகளை கையாள்வோம். இரண்டாவது ஸ்டேஜில் இருந்தால் பகுதி மூட்டு மாற்று சிகிச்சை, ரோபோட்டிக் பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு அதை வந்து ரோபோட்டிக் முறையில் பண்ணுறப்ப உயர்தரமாக இருக்கும். ஓரிரு நாட்களே எந்திரிச்சு நடப்பாங்க. ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் ஒரு மாசத்துலேயே பார்த்தீங்கன்னா சமணங்கால் போட்டு உட்காருவதை நம்ம பார்க்க முடிகிறது. ஒரே வாரத்தில் வீட்டில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடறாங்க, ஒரு மாசத்துல சமணங்கால் போடுறாங்க. ரொட்டீன் ஆக்டிவிட்டிஸ் அவங்களுடைய பழைய நிலைமைக்கு திரும்புகிறார்கள். வலி நிவாரணம் மட்டுமல்ல, அவர்களுடைய உடல் எடை குறைகிறது, வாக்கிங் போக ஆரம்பிச்சிடுறாங்க, ஜாக்கிங் போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதனோட சுகர், ப்ரெஷர், மற்ற பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்குது. அவர்கள் இளமை நிறைய பேர் அவங்க சொல்கிறது என்னென்னா, நான் முதல்ல இருந்த மாதிரி நல்லா ஆக்டிவாக இருக்கேன், இப்போ அடுத்தவங்களை நான் டிபெண்ட் பண்ணி இல்லை, முதல்ல நான் எங்காவது போகணும்னாலும் யாராவது வரணும், என்னை கூட்டிகிட்டு போகணும், இப்போ நானே தனியாக போய்க்கிறேன், தன்னிச்சையாக செயல்படுகிறேன். ஸோ எனக்கு வந்து என்னோட இளமை காலங்கள் எப்படி இருந்தனோ அந்த இளமையை மீட்டெடுத்த மூட்டு வலி நிவாரணம்னு சொல்கிறாங்க. இதை வந்து மிகைப்படுத்துவதற்காக அல்ல, அவர்களுடைய வாழ்க்கை முறை மாற்றப்படுகிறது. அதை வந்து நான் வந்து ஒரு பொது வெளியில் வெளியிடுகிறேன். ஸோ ஒரு மூட்டு மாற்று சிகிச்சை, மூட்டு தேய்மானம் அப்படின்றாவே மூட்டு மாற்று சிகிச்சை அப்படிங்கிறப்ப உடனே டக்குன்னு ஒரு மனதில் வந்து ஒரு பயத்தை நீங்கள் எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக அதை முறையாக மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று கண்டிப்பாக அதை ப பண்ணிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக அது வந்து வந்து இப்போ இருக்கிற தொழில்நுட்ப காலங்களில் மருத்துவத்துறை மாற்றத்திலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்கள் வலியை போக்கும், நன்றாக நடப்பீர்கள், இளமையை மீட்டெடுக்கும், வாழ்க்கை தரம் உயரும். நன்றி, வணக்கம்.